ஐஏஎஸ் தேர்வில் தமிழகத்தில் முதலிடத்தையும் இந்திய அளவில் நாற்பத்தி ஒன்றாவது இடம் பிடித்த ஆவடியை சேர்ந்த புவனேஷ் ராமை மாவட்ட கலெக்டர் நேரில் அழைத்து பாராட்டு. மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் சார்பில் ஆண்டுதோறும் சிவில் சர்வீஸ் எனப்படும் குடிமைப் பணிகளுக்கான ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற தேர்வுகள் நடத்தப்படுகின்றன. கடந்த ஆண்டு நடத்தப்பட்ட குடிமைப் பணிகளுக்கான தேர்வின் இறுதி முடிவு கடந்த ஏப்ரல் பதினாறாம் தேதி வெளியிடப்பட்டது. இதில் ஆவடி சரஸ்வதி நகரை சேர்ந்த புவனேஷ் ராம், வயது இருபத்தி ஏழு என்பவர் தமிழகத்தில் முதல் மாணவராகவும் இந்திய அளவில் நாற்பத்தி ஓராவது இடத்தை பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளார். நேற்று முன்தினம் அவர் பயின்ற சங்கர் ஐஏஎஸ் அகாடமி சார்பில் புவனேஷ் ராம் மற்றும் இந்திய அளவில் முன்னூத்தி பதினான்காவது இடத்தை பிடித்த சென்னை மயிலாப்பூரை சேர்ந்த விக்னேஷ், முன்னூத்தி நாற்பத்தி ஏழாவது இடத்தை பிடித்த திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளியை சேர்ந்த அரவிந்த் குமரன் ஆகியோருக்கு ஆவடி போலீஸ் கன்வென்ஷன் சென்டரில் பாராட்டு விழா நடைபெற்றது. விழாவில் திருவள்ளூர் மாவட்ட கலெக்டர் தா பிரபு சங்கர், ஆவடி போலீஸ் கமிஷனர் சங்கர் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு குடிமைப் பணித் தேர்வில் வெற்றி பெற்ற புவனேஷ் ராம் உள்பட வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு மற்றும் கேடயங்கள் வழங்கி பாராட்டினர். இதனைத் தொடர்ந்து நேற்று திருவள்ளூர் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்திற்கு தமிழகத்தில் முதலிடத்தையும் இந்திய அளவில் நாற்பத்தி ஓராவது இடம் பிடித்த புவனேஷ் ராம் மற்றும் அவரது குடும்பத்தினரை மாவட்ட கலெக்டர் தா பிரபு சங்கர் வரவழைத்து அவரை பாராட்டி சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தார். அப்போது புவனேஷ் ராம் பேசியதாவது: அகில இந்திய அளவில் குடிமை பணி தேர்வில் நாற்பத்தி ஓராவது இடமும் தமிழகத்தில் முதல் இடமும் பிடித்தது மகிழ்ச்சியை அளிக்கிறது. வருங்காலங்களில் தேர்வு எழுதுபவர்கள் தேர்வை எதிர்கொள்ள கடந்த கால வினாத்தாள்களை படிக்கவும், எந்த விதமான கேள்விகள் கேட்கப்படுகின்றன என்பதை ஆராய்ந்து அதற்கேற்றவாறு பதிலளிக்கவும், ஒவ்வொரு தேர்வின் போதும் தற்போதைய நிலவரம் குறித்த வினாக்களும் அதிக அளவில் கேட்கப்படுகின்றன. அதனால் அன்றாட நிகழ்வுகளை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதேபோல் பயமின்றி தேர்வை அணுக வேண்டும். இவ்வாறு அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியின் போது மாவட்ட வருவாய் அலுவலர் ஆ ராஜ்குமார் உடனிருந்தார்.